ராமநாமா சொன்னாலே லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி நமக்கு ஒரு புது வழி பிறக்கும், நம்முடைய வாழ்க்கை செழிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ராமநாமா ஸ்பெஷலாக இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இப்போ நான் அதை சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் அந்தந்த பர்டிகுலர் மந்த்ரா சொல்ல நமக்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்கும், பிரச்சனைகள் உடனே தீரும், சம்பத்துகள் உடனே வந்து சேரும். அப்போது நோட் பண்ணி வச்சுக்க ரெடி ஆயிக்குங்கோ. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம ஜெய ராம ரகுராமா, ஸ்ரீராம ஜெய ராம ரகுராமா, ஸ்ரீராம ஜெய ராம ரகுராமா இப்படின்னு 108 தடவை. திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம ஜெய ராம சிவராமா, ஸ்ரீராம ஜெய ராம சிவராமா, ஸ்ரீராம ஜெய ராம சிவராமா இப்படி 108 முறை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. புதன்கிழமை அன்னைக்கு ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரி, ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரி, ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரி இப்படி 108 முறை. வியாழக்கிழமை அன்னைக்கு ஜெயராம சிவராம குருராம ஜெயராம ஜெயராம சிவராம குருராம ஜெயராம் ஜெயராம சிவராம குருராம ஜெயராம இப்படி 108 முறை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சீதாராம ஹனுமந்த ராமா சீதா ஹனுமந்தா, சீதாராம ஹனுமந்த ராமா சீதா ஹனுமந்தா, சீதாராம ஹனுமந்த ராமா சீதா ஹனுமந்தா இப்படி 108 முறை. சனிக்கிழமை ஸ்ரீராம ஜெய ராம சுந்தர ராமா, ஸ்ரீராம ஜெய ராம சுந்தர ராமா, ஸ்ரீராம ஜெய ராம சுந்தர ராமா. இதை தினமும் இந்த முறையில் ஜெபித்தோமானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் சகல சம்பத்தும் கூடி வரும், தீராத பிரச்சனைகளும் தீராத வியாதிகளும் தீரும், நம்முடைய அனைத்து விருப்பங்களும் சீக்கிரமே நிறைவேறும். இதை சொல்லி பயனடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.